ஒரு தரமான கலப்பை செய்கிற வீடியோ தான் பார்க்க போறீங்க. அது என்னடா கலப்பை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த VST, Kamco, Kirloskar, Kubota, power tiller, கைவண்டி டிராக்டர்னு சொல்லி வச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கு வந்து செடிகளுக்கு மண் அணைக்கிற கலப்பைங்க. பருத்தி, வாழை, கரும்பு இந்த மாதிரி பயிர்கள்லாம் போட்டிருப்பீங்க. இதுக்கு ஆளுங்களை வச்சு மண் அணைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகும். அதுவே ஒரு கலப்பை மட்டும் இருந்துச்சுன்னா நீங்களே டேரெக்டாக மண் அணைக்க முடியும். சில நண்பர்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும், பொதுவாக கலப்பைனாலே 2.5 அடி தானே இருக்கும், இதை கரும்புக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுன்னு. அதுக்கு தான் நம்ம பிரத்யேகமாக ஒரு 4 அடி வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி போடுறோம். அதாவது இந்த ஓவரால் கலப்பை வித்து வந்து 3.25 அடி வரைக்கும் விரிங்க. பக்கத்துக்கு 3/4 அடி மண் ஏற்றுனுச்சுனாலும் 4 அடி நீங்கள் தாராளமாக அணைக்க முடியும். அதாவது 4 அடிக்கு மேலேயே போகும். ஆனால் நம்ம ஸ்டாண்டர்ட் ஒரு 4 அடி வச்சிருக்கோம். இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்னு பார்த்தா 14 கேஜி ஷீட்டால ஃபுல் பாடி போடுறோம். கீழே 4 mm பிளேட் யூஸ் பண்ணுறோம். முக்கியமான ஒரு விஷயமே என்னன்னா, இந்த கலப்பையோட சென்டர் பைப்புங்க. இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். அதாவது இந்த குத்திக்கிட்டு போனுச்சுன்னா வண்டி லோட் ஆகும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இதில் சால்வ் பண்ணுற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் கொடுத்துருக்கோம். கலட்டியும் மாட்டிக்கலாம் அந்த பைப்பை. இவ்வளவு அட்வான்டேஜ் உள்ள இந்த கலப்பை தேவைப்படக்கூடிய விவசாய நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நண்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் ஷேர்.